ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Tamil Softtech YouTube channel. என்னோடய பேர் சதீஷ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அடோப் ஃபோட்டோஷாப்பில் தமிழில் எப்படி டைப் பண்ணுறது, டிஃப்ரெண்ட் ஃபாண்ட் ஸ்டைல்ஸை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தமிழில் டைப் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பற்றி நான் இப்போ சொல்லிடுறேன். மொத்தம் ரெண்டு சாஃப்ட்வேர் தேவை. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, NHM converter and NHM writer. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சாஃப்ட்வேரும் தேவை. NHM converter and writer, இந்த ரெண்டு சாஃப்ட்வேரையும் நீங்கள் கூகுளில் போய் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரீயாகவே கிடைக்கிது. ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் தமிழ் ஃபாண்ட்ஸ்லாம் நீங்கள் கூகுள்லேயே அதுவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி அந்த ஃபாண்ட்ஸ்லாம் ஸ்டைலாக எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஃபைலில் போயிட்டு நியூ கொடுத்துக்குங்க. அதாவது வித்து சைஸ் ஏதாவது நீங்கள் டிஃபால்ட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் நீங்கள் என்ன தமிழில் டைப் பண்ண விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா என்னோடய நேம் அப்புறம் வாழ்க தமிழ் அப்படின்னு டைப் பண்ணியிருக்கேன். இதை நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு NHM converter அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா NHM converter open ஆகிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன கொடுக்குறீங்கன்னா யூனிகோட் கொடுத்துக்கோங்க. யூனிகோட் கொடுத்துட்டு இந்த தமிழ் டைப் பண்ணதை பேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் என்னவா கன்வெர்ட் பண்ண விரும்புகிறீங்களோ நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். டேப் அல்லது டேம், நீங்கள் ரெண்டில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி தமிழ் ஃபோன்ஸ் நிறையா இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா டேப், டேம் ரெண்டு ஃபார்மேட்டில் ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் இப்போது இதில் டேமை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு கன்வெர்ட்டுன்னு கொடுங்க. கன்வெர்ட்டுன்னு கொடுத்த உடனே அந்த தமிழ் டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்வெர்ட் ஆயிரும். இதை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. நான் காப்பி பண்ணிட்டேன். அப்படியே ஃபோட்டோஷாப் போயிட்டு இங்கே டெக்ஸ்ட் டூலை செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்துட்டு பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ பேஸ்ட் பண்ண பிறகு இப்போ நம்ம டேமுக்கு தானே கன்வெர்ட் பண்ணோம். ஸோ நீங்கள் டேம் ஃபாண்ட்ஸ் லெட்டர் ஃபஸ்ட் நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க.
பேஸ்ட் பண்ணதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ இதில் போய்ட்டு நீங்கள் டேம் கொடுத்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் மாறிடுச்சு. ஸோ இப்போ நான் பாருங்கள் மாற்றி காட்டுறேன். பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு அந்த Tamil Font ஸ்டைல் பார்த்தீங்கன்னா மாறுறது இப்போ நீங்களே பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஃபோட்டோஷாப்பில் தமிழில் டைப் பண்ணி அந்த ஃபாண்ட் ஸ்டைலை நம்ம கன்வெர்ட் பண்ணி மாற்றணும். ஸோ நீங்கள் இதுக்கு ஏதாவது கலர் கொடுக்குறதுன்னா கொடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கொடுத்துக்கிறேன். நீங்கள் பிளெண்டிங் ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துக்கோங்க. ஷடின் அண்ட் இன்னர் க்ளோ இல்லை கிரேடியன் பார்த்தீங்கன்னாவே கொஞ்சம் நல்லா பார்க்க லுக்காக ரொம்ப ஸ்டைலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாண்ட்டு ஸ்டைலாக மாற்றிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த டுட்டோரியல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின ஏதாவது கருத்துக்கள் சொல்லணுன்னா கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் மூலமாக சொல்லுங்கள். ஸோ ரொம்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸு கூடயும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த Tamil Softtech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். So thanks for வாட்சிங் friends. Have a nice day.